والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين. قال نبينا وسيدنا وشفيعنا محمد صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. صدق نبينا سيد البشر صلى الله عليه وسلم. رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. الحمد لله. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தாரின் அதிபதியாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக. அவனது சாந்தியும் சமாதானமும் சன்மார்க்கம் ஏந்தி வந்த சர்தார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையின் அடிச்சுவடுகளை தங்களது வாழ்க்கையின் லட்சிய பாதையாக எடுத்து வாழ்ந்த உன்னத உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், சித்தீகீன்கள், குறிப்பாக இந்த ஜும்மா தொழுகைக்கு வருகை தந்திருக்கின்ற, இனி வருகை தர இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலைத்து நிரப்பமாக நின்று நிலவட்டுமாக. வாழும் காலமெல்லாம் நோய் நொடியற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கும் வல்ல ரஹ்மானை நின்று வணங்குவதற்குமான உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹு நம் வாழ்நாள் முழுக்க நிரப்பமாக தந்தருள் புரிவானாக. கணித்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலம், இந்த சூழல் எப்படிப்பட்டது என்பதை ஆழமாக யோசித்து செயல்படுவதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டவர்களாக இன்று இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய உலகம் என்பது அதிக வேகத்தோடு சுழலக்கூடியதாகவும் அதிக ஆபத்தோடு சுழலக்கூடியதாகவும் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயமும் உத்தரவாதம் இல்லாத நிலையில் சுழலக்கூடியதாகவும் இன்றைய உலகம் என்பது இயங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த காலகட்டங்களை ரொம்ப வேகமாக அல்லாஹ் தஆலா கடத்தி செல்கின்றான். கியாமத்து நாளுடைய மிகப்பெரிய அடையாளத்தை குறித்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது சொல்லி காமித்தார்கள். கியாமத்து நாளுடைய மிகப்பெரிய அடையாளம் என்ன தெரியுமா? அந்த கியாமத்து நாளுடைய சமீபத்தில் ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று சுருக்கப்பட்டுவிடும். ஒரு வாரம் என்பது ஒரு நாளை போன்று சுருக்கப்பட்டுவிடும். ஒரு நாள் என்பது ஒரு மணி நேரத்தை போன்று சுருக்கப்பட்டுவிடும். இப்படி நேரம் சுருக்கப்பட்ட ஒரு காலம் வந்துவிட்டது என்று சொன்னால், நேரம் வேகமாக ஓடக்கூடிய ஒரு காலம் வந்துவிட்டது என்று சொன்னால், நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள், கியாமத்து நாளுடைய சமீபத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை. கணியத்திற்குரியவர்களே, இன்று நமக்கு நாட்களும் நேரங்களும் வருடங்களும் எப்படி செல்கிறது என்று நம்மால் யூகிக்க முடியவில்லை. சென்ற வாரம் தான் ஜும்மா தொழுதுவிட்டு பள்ளியை விட்டு வெளியே சென்றதை போன்று இருக்கிறது. அடுத்த வாரம் ஜும்மா வந்து விடுகிறது. இப்பொழுதுதான் முதல் மாதம் பிறந்ததை போன்று இருக்கிறது. இந்த வருடமே முடிவுக்கு வரக்கூடிய சூழல் இருக்கிறது. காலையில் விடிவதும் நமக்கு தெரிவதில்லை, அடைவதும் நமக்கு தெரிவதில்லை. காலையில் எழுந்து நம்மளுடைய சுய வேலைகளை பார்த்தாலே பாதி நாள் முடிஞ்சு போயிருது. நம்ம சுய வேலை உண்பது, குளிப்பது, உடுத்துவதை போன்று சுய வேலைகளை பார்த்தாலே பாதி நாட்கள் முடிந்து விடுகிறது. இப்படி நேரங்கள் வேகமாக ஓடுவது என்பது கியாமத்து நாளுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்லி காமித்தார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள், எப்படி நேரமும் காலமும் வேகமாக ஓடுகிறதோ அதுபோன்று மனிதர்களுடைய ஆயுளை அல்லாஹ் குறைத்து விடுவான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆயிரம் ஆண்டுகாலுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆயுளாக கொடுத்தான். நூஹ் நபிக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்களை ஆயுள் காலமாக அல்லாஹ் வழங்கினான். ஒவ்வொரு நபிமார்களுக்கும் இருநூறு ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள், ஐநூறு ஆண்டுகள் என்று நூற்றுக்கணக்கான ஆண்டுகளை அல்லாஹ் ஆயுளாக வழங்கினான். இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, என்னுடைய உம்மத்தினுடைய வயது என்ன தெரியுமா? என்னுடைய உம்மத்தினுடைய வயது என்ன தெரியுமா? அறுபது டு எழுபதுக்குள்ளதான் என்னுடைய உம்மத்தினர்கள் வாழ்வார்கள்.
இது கியாமத்து நாளுடைய ஒரு அடையாளம். ஆயுள் காலம் என்பது குறைக்கப்படும். இப்படி ஆயுள் காலங்களும் குறைக்கப்பட்டு விடுகிறது, நேரமும் குறிக்கப்பட்டு விடுகிறது, நம்மளுடைய வருடங்களும் சுருக்கப்பட்டு விடுகிறது. இப்படி குறுகிய ஒரு வாழ்க்கையில, குறுகிய ஒரு வருடங்கள்ல, குறுகிய ஒரு நேரத்துல, குறுகிய ஒரு காலத்துல நாம நமக்காக வாழ்வதா, நம்ம பிள்ளைக்காக வாழ்வதா, மார்க்கத்திற்காக வாழ்வதா, மறுமைக்காக வாழ்வதா, சொர்க்கத்திற்காக வாழ்வதா, நரகத்தை விட்டு நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக வாழ்வதா, எதற்காக இந்த ஆண்டு இந்த ஆயுள்களை நாம் செலவு செய்ய முடியும் என்பதை கொஞ்சம் ஆழமாக யோசிப்பதற்கு நாம் கடமைப்பட்டு இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அந்த சமூக மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரத்தில் பரக்கத் செய்தான். ஒவ்வொரு நபிமார்களுடைய கூட்டத்துக்கும் என்ன இருக்கும், ஒரு சிறப்பு அம்சங்கள் இருக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்துக்கு அல்லாஹ் நேரத்துல பரக்கத்தை கொடுத்தான். நேரத்துல எப்படி பரக்கத்து அப்படின்னா, இன்னைக்கு நமக்கு எப்படி ஒரு வாரம்ங்கிறது ஒரு நாள் மாதிரி இருக்குதோ, அவங்களுக்கு ஒரு நாள் என்பது ஒரு வாரத்தை போன்று இருக்கும். ஒரு நாள் எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஒரு வாரத்தை போன்று ரொம்ப பெருசா இருக்கும். அந்த அளவுக்கு நேரத்துல அல்லாஹ் பரக்கத்தை கொடுத்தா. சில நபிமார்களுடைய கூட்டத்தார்களுக்கு அல்லாஹத்தாலா உடல் சக்தியில அல்லாஹத்தாலா பரக்கத்தை கொடுத்தா. எந்த அளவிற்குன்னு சொன்னா, அப்படியே தங்களுடைய கைகளால் மலைகளை குடைந்து அவர்கள் அந்த மலைக்குள்ள தனக்கான வீடுகளை தயார் செய்து கொள்வாங்க. அப்படி சில நபிமார்களுடைய உம்மத்துக்கு அல்லாஹ் கொடுத்தா. இப்படி ஒவ்வொரு உம்மத்துக்கும் அல்லாஹ் ஒரு சிறப்பை கொடுத்திருந்தா. ஆனா இந்த உம்மத்தே முஹம்மதியாவிற்கு தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எண்ணிலடங்காத சிறப்புகளை கொடுத்தா. ஏன் கொடுத்தான்னு சொன்னா, இவங்களுக்கு ஆயுள் காலமும் கம்மி, இவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நேரங்கள் காலங்களும் ரொம்ப குறைவு. அதனால இந்த உம்மத்துக்கு அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் அல்லாஹத்தால நன்மையை வச்சான். அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் அல்லாஹத்தால பாவத்தை வச்சான். அவர்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளிலும் அல்லாஹத்தால ஒவ்வொரு நன்மையை வச்சா. அவங்களுடைய ஒவ்வொரு அங்க அசைவுகளிலும் அல்லாஹத்தால பாவத்தை வச்சான். இபாதத்து வணக்க வழிபாடுன்னு தனியா எதையும் செய்யணும்னு அவசியம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய மனைவியை பார்த்து நீங்கள் லேசாக சிரிப்பது உங்களுக்கான வணக்க வழிபாடு. உங்கள் மனைவிக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்கள் குடும்பத்திற்காக உழைத்து வருமானத்தை ஈட்டி உங்களுடைய மனைவியிடத்திலே நீங்கள் கொடுத்தால் அதுவும் தர்மத்தை போன்றுதான். அதிலும் அல்லாஹ் உங்களுக்கு தர்மத்தினுடைய நன்மையை அல்லாஹ் கொடுப்பார். நீங்க பார்க்கக்கூடிய பார்வையில் அல்லாஹ் நன்மையை வச்சிருக்கிறார். நீங்க அணியக்கூடிய காலணிய வலது பக்கமாக அணிஞ்சா அதுல ஒரு நன்மையை அல்லாஹ் வச்சிருக்கிறார். இப்படி எல்லாவற்றையும் நன்மையாக இந்த உம்மத்திற்கு மட்டும்தான் அல்லாஹ் தஆலா மாற்றி கொடுத்தான். வேறு எந்த உம்மத்துக்கும் அல்லாஹ் கொடுக்கவில்லை. சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் நாம் வாழக்கூடிய வாழ்க்கை முழுக்க முழுக்க இஸ்லாம் சொல்லி தந்த வழிமுறையில, ரசூல் காமித்து தந்த வழிமுறையில இருந்ததுன்னு சொன்னா இந்த உலக வாழ்க்கையும் நம்மளால நிம்மதியா வாழ்ந்து கொள்ள முடியும், மர்ம வாழ்க்கையும் நம்மளால நிம்மதியாக வாழ்ந்து கொள்ள முடியும். அல்லாஹ் ரசூல் சொல்லித்தராத வழிமுறைகளை அல்லது அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த வழிமுறைகளுக்கு மாற்றம் செய்து நாம் வாழ்ந்தோம்னா இந்த உலகத்துல வேணுமென்றால் ஏதோ மகிழ்ச்சியாக வாழ்வதை போன்று நமக்கு தெரியும். ஆனா அது உண்மையான மகிழ்ச்சி கிடையாது. மறுமையில நமது நிலை என்பது மிக மோசமான நிலையாக மாறக்கூடியதாக இருக்கிறது. கணித்திற்குரியவர்களே, அப்ப இப்படி வேகமாக சுழலக்கூடிய இந்த காலங்கள்ல நம்மால் முடிந்த அளவிற்கான நேரங்களை நாம அல்லாஹ் ரசூலுக்காக நாம கொடுப்பதற்கு முயற்சி செய்யணும். நம்மால் முடிந்த அளவிற்கான ஒரு நேரத்தை பள்ளிவாசலோடு, தொழுகையோடு, இபாதத்தோடு, குடும்பத்தோடு, நல்லோர்களோடு, நல்ல இடங்களோடு, நல்ல விஷயங்களோடு நாம் கழிப்பதற்கு முயற்சி செய்வதற்கு கடமையாக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். கணித்திற்குரியவர்களே, இந்த இந்த காலம் என்பது எந்த அளவிற்கு உத்தரவாதம் இல்லாத ஒரு உலகமாகி போயிடுச்சுன்னு சொன்னா, நாம வெறுமன தெருவில் நடந்து போனவர்கள் இன்றைக்கு விபத்துக்குள்ளாக்கி அதே இடத்துல மரணம் அடையக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம கேள்விப்படுகின்றோம். ஒரு காலம் இருந்தது, கடுமையான நோயில வசப்பட்டு வயதானதற்கு பின்னால் மரணிக்கக்கூடிய ஒரு காலம். ஆனா இந்த காலம் அப்படி இல்லைங்க. நல்லா இருக்கக்கூடியவர் திடீர்னு மரணம் அடைந்திருக்கிறார். பேசிட்டு வீட்டுக்கு போனவர் திரும்ப வரல, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்த்தா மௌத்துங்கிற ஒரு செய்தி. தெருவுல சும்மா காய்கறி வாங்கி நடந்து போனவருக்கு விபத்து ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகின்றார். அங்கே மருத்துவம் அவருக்கு பயனளிக்காமல், சிகிச்சை பயனளிக்காமல் அதே இடத்துல மூத்தாகிறார். இப்படி எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாத இந்த உலகத்துல நாம வாழக்கூடிய காலங்கள்ல முழுக்க முழுக்க நாம அல்லாஹ் ரசூலை மறந்து வாழ்ந்தோம் என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, நமது நிலை என்னவாக இருக்கும் என்பதை நாம கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும்.
அதே நேரத்தில் குடும்பத்தையும் நாம் பார்த்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்மளுடைய மனைவி மக்களை, நம்மளுடைய உற்றார் உறவினர்களையும் நாம சரியான முறையில கவனித்துக் கொள்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பள்ளிவாசலுக்கு வராங்க. பள்ளிவாசலுக்கு வந்து பார்க்கறாங்க, ஒரு சஹாபி பள்ளிவாசல்லையே உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க. சஹாபி வெளியே போகல. மறுநாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்தாங்க, அவர் பள்ளிவாசல்லையே இருந்து கொண்டிருந்தார். மறுநாளும் அந்த சஹாபி வீட்டுக்கு போகல. மூணாவது நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க, பள்ளிவாசல்லையே அமர்ந்து கொண்டிருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் கேட்டார்கள், என்ன அபு உமாமா, நீங்க வீட்டுக்கெல்லாம் போகணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இல்லையா? பள்ளிவாசல்லையே இருக்கிறீங்களே, நீங்க வீட்டுக்கு போனாதானே, உழைக்க போனாதானே உங்களுடைய குடும்பத்தை நீங்க பராமரிக்க முடியும், உங்களுடைய குடும்பத்தை நீங்க பாதுகாக்க முடியும். அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் ஒரு யூதன்ட்ட கடன் வாங்கியிருக்கிறேன், நான் ஒரு யூதன்ட்ட கடன் வாங்கியிருக்கிறேன். நான் பள்ளிவாசலை விட்டு வெளியே போயிட்டேன்னு சொன்னா அவர் என்னிடத்துல கடனை கேட்டு ரொம்ப தொந்தரவு செய்கிறார். அது மட்டும் இல்ல, எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தும் விதத்துல அவர் நடந்து கொள்கின்றார். அவருக்கு பயந்துதான் நான் பள்ளிவாசல்லையே உட்கார்ந்து இருக்கிறேன், அல்லாட்ட உதவியை தேடிக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹ் கொடுப்பான்ங்கிற நம்பிக்கையில இருக்கிறேன் என்று அவர் சொன்னார். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இப்படி நீங்கள் அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பது உண்மையான நம்பிக்கை அல்ல. உங்களுக்கு அல்லாஹ் கொடுப்பான்னு சொன்னா ஒழுங்கான முறையில உழைச்சாதான் அல்லாஹ் கொடுப்பான். உங்களுக்கு அல்லாஹ் பிற்காலத்துல எல்லாத்தையும் தருவான் நீங்க சொன்னா அதற்கு ஏற்றவாறு நீங்க வாழ்ந்தாதான் அல்லாஹ் கொடுப்பா. பள்ளிவாசல்லே உட்கார்ந்துகிட்டு அல்லாஹ் கொடுப்பா கொடுப்பான்னு சொல்லிட்டா மட்டும் உங்களுடைய வீட்டுல யாருக்கும் வயிறு நிறைஞ்சிராது, உங்களுடைய கடன்கள் அடைஞ்சு விடாது. நீங்கள் உழைக்க செல்லுங்கள் என்று அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உழைப்பின் பக்கமாக நகர்ச்சி தள்ளி அனுப்பினார்கள். அதற்கு பிறகு அந்த சஹாபி உழைத்து தங்களுடைய கடனை அடைத்தார்கள். ஆனால் அதே நேரத்தில் பள்ளிவாசலோடு அந்த தொடர்பை அந்த சஹாபி குறைத்து கொள்ளாமலேயே இறுதி வரையிலும் வாழ்ந்தார் என்று வரலாறு நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போ ஒரு கட்டத்துல குடும்பத்தை பார்க்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்னொரு கட்டத்துல ஒரு சஹாபியை பத்தி ரசூலுல்லாஹ்ட்ட எல்லாரும் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. ஒரு சஹாபியை பத்தி என்ன சொன்னாங்க? எல்லாரும் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. என்ன கம்ப்ளைண்ட் தெரியுமா? யார் ரசூலல்லாஹ், இன்ன சஹாபி எப்ப பார்த்தாலும் தொழுது முடிச்சிட்டு பள்ளிவாசல்ல கொஞ்ச நேரம் உட்கார்றதே கிடையாது நாயகமே, தொழுத உடனே எந்திரிச்சு விறு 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 என்று வீட்டுக்கு சென்று விடுகின்றார்.
அவரை நாங்கள் எப்போதுமே பள்ளிவாசல்ல கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நாங்கள் பார்த்ததே இல்லை. அவர் ஒரு நயவஞ்சகனாக ஒரு முனாஃபிக்காக இருப்பாரோ நாங்கெல்லாம் நினைக்கிறோம். முனாஃபிக்குன்னு சொன்னா முஸ்லீம் மாதிரி ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு இருப்பாரோன்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்படியா? சரி, அந்த சஹாபிட்ட என்னங்கிறத விசாரிப்போம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. மறுநாள் அந்த சஹாபி வரும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்து நிறுத்தினாங்க. உங்கள்ட்ட அலக்கி ஹாஜத்துன் ஃபில்லா, அல்லாட்ட உனக்குன்னு எந்த தேவையுமே இல்லையாப்பா? ஏன் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து கொஞ்ச நேரம் நீ திக்ரு செய்யலாம், கொஞ்ச நேரம் துவா செய்யலாம், கொஞ்ச நேரம் பாவ மன்னிப்பு கேட்கலாம், ஒரு தேவைகளை அல்லாட்ட முறையிடலாம். அல்லாட்ட உனக்கு எந்த ஹாஜத்தும் இல்லையா? அல்லாட்ட எந்த தேவையும் இல்லையா? உடனே உடனே போறியே, என்ன விஷயம்? அந்த சஹாபி சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய வீட்டுல வறுமை தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது நாயகமே. என்னுடைய வீட்டுல என்ன இருக்கு? வறுமை தலைவிரிச்சி ஆடுது. எந்த அளவிற்கு வறுமை தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னால், என் வீட்டிலே எனக்கும் என் மனைவிக்கும் ஒரே ஆடை தான் இருக்கிறது. ஒரே ஆடை என்று சொன்னால் அவருக்கு ஒரு ஆடை, எனக்கு ஒரு ஆடை இல்லை. இருக்கிற ஒரு ஆடையை தான் ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமா மாத்தி மாத்தி உடுத்தி கொள்கின்றோம் நாயகமே. அந்த அளவிற்கு வறுமை இருக்கிறது. என்னுடைய மனைவி தொழுகைக்கு தயாராக இருப்பார்கள். நான் தொழுது விட்ட உடனே வீட்டுக்கு சென்றால்தான் என் மனைவி உடனே தொழ முடியும். அதனாலதான் நான் உடனே வீட்டுக்கு போறேன் அந்த சஹாபி சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அருமை தோழரே, உனக்கான தேவையை நீ அல்லாஹ்விடத்திலே கேளு. அல்லாஹ்கிட்ட கேட்டா கண்டிப்பா உனக்கு கொடுப்பா, நீ கண்டிப்பா அல்லாஹ் இடத்திலே முறையிடு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபிக்கு சொன்னார்கள். அந்த சஹாபியும் அல்லாஹ்ட்ட முறையிட்டு தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ரெண்டு பாதைகளை நமக்கு காமிக்கிறாங்க. வாழ்க்கை எப்படி வேணா ஓடலாம், நம்ம உழைப்பு எப்படி வேணா ஓடலாம். உழைப்புல ஓடும் போது அல்லாஹ்வை மறந்துடக்கூடாது, அல்லாஹ்வுக்காக ஓடும் போது உழைப்பையும் மறந்துடக்கூடாது. இரண்டையும் நீங்கள் சரிவர செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரண்டு விதமாக சஹாபாக்களுக்கு வழி காமிச்சாங்க. கணியத்திற்குரியவர்களே, இன்றைக்கு நமக்கு கடிவாளம் போட்டப்பட்டதை போன்று, கடிவாளம் போடப்பட்ட குதிரையை போன்று நம்மளுடைய நோக்கம், நம்மளுடைய இலக்கு ஒன்னே ஒண்ணுதான். வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும். அப்படிலாம் இல்லையே அப்படின்னு நிறைய பேர் மைண்ட் வாய்ஸ் வெளியே வருது. யாரு சொன்னா அப்படி? அப்படிலாம் வந்து அப்படியே இருக்கும் நம்ம குறி அப்படி அப்படிலாம் இல்லை. வேலைக்கும் போகணும், ஜாலியாகவும் இருக்கணும்.
அதான் இந்த ரெண்டு வேணா, இந்த ரெண்டுக்கு வேணா கடிவாளம் போட்டிருக்கேன், அப்படி வேணா வச்சுக்கலாம். ஆனா மூணாவதா இன்னொன்னு இருக்குது, வணக்க வழிபாடு, பள்ளிவாசலோடு உண்டான தொடர்புகள், நல்லோர்களோடு உண்டான தொடர்புகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நண்பர்களை நீங்க நல்ல முறையில தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நல்ல நண்பனுக்கான உதாரணம் என்ன தெரியுமா? ஒரு அத்தர் வியாபாரியை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நல்ல நண்பருக்கான உதாரணம் யாருங்க? ஒரு அத்தர் வியாபாரியை போன்று. அந்த அத்தர் வியாபாரியோடு ஒருவர் நட்பு வைத்துக் கொள்கின்றார் என்றால் அவர் அத்தர் பூசலன்னு சொன்னாலும் அவர் கூடயே இருக்கிறனால இவர் மேலையும் அந்த அத்தருடைய வாடை வரும். தமிழ்ல சொல்லுவோம் இல்லையா, பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பதை போன்று ஒரு நண்பரை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். கெட்ட நண்பனுக்கான உதாரணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இரும்பு பட்டறையில் வேலை பார்க்கக்கூடிய கொல்லனை போன்று. இரும்பு பட்டறையில வேலை பார்க்கறவங்க மேல என்ன செய்யும்? ஒரு வாடை, கெட்ட ஒரு வாடை, அந்த இரும்பினுடைய அந்த வாடை, அந்த இரும்பை வந்து நெருப்புல போட்டு அடிக்க அடிக்க அதுல இருந்து என்ன செய்யும்? ஒரு பிடிக்காத ஒரு வாடை என்பது வரும். அந்த இரும்பு பட்டறையில வேலை செய்யக்கூடிய கொல்லனை போன்று அவன் இரும்பு பட்டறையில போய் இரும்பு அடிக்கலன்னு சொன்னாலும் அவன் கூட போய் அடிக்கடி உட்கார்றதுனாலையும் அவன் கூட அடிக்கடி பழகிறதுனாலையும் அந்த இரும்பு வாடை அவன் மேலையும் வரும்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே. இன்னைக்கு நண்பர்களை நாம சரியான முறையில தேர்ந்தெடுத்துக் கொள்றது இல்லை. இன்னைக்கு பாவத்துக்கு துணை போனாதான் அவன் உண்மையான நண்பன். அல்லாஹ் காப்பாற்றணும். மதுவுக்கும் மாதுக்கும் சூதுக்கும் போதைக்கும் துணை போனால்தான் அவன் உண்மையான நண்பன். நல்லதின் பக்கம் துணை நின்றால் அவன் ஏதோ ஒரு முட்டாப்பையன் அப்படியே சொல்லிடுவோம். நல்லாதான் இருந்தா திடீர்னு கிறுக்கு பிடிச்சிருச்சு, நல்ல வெயில் மழை பெஞ்சு வெயில் அடிக்கி திடீர்னு இலையிருச்சு போல, நல்லாதான் நம்ம கூப்பிடுற எல்லா இடத்துக்கும் வந்துகிட்டு இருந்தா திடீர்னு பள்ளியாசலுக்கு வாங்கானே ஏதோ ஆயிருச்சு, இனி உன் பழக்கம் நமக்கு வேண்டாம், இன்னையிலிருந்து உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பே கட்டுன்னு சொல்லி கட் பண்ணிடுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகம் என்பது வேகமாக சுழலக்கூடியது, உங்கள் ஆயுள் என்பது ரொம்ப குறைந்த காலம்தான். இந்த குறைந்த காலத்துல நீங்க மகிழ்வா வாழ்ற மகிழ்வா வாழ்ற மகிழ்வா வாழ்றன்னு சொல்லி உங்க மவுத்து வரைக்கும் மகிழ்வாவே வாழ்வதை போன்று வாழ்ந்து இறுதியாக எந்த நன்மையும் செய்யாமலே நீங்கள் மௌத்தாயிடுறீங்க. சிறுபிராயத்துல விளையாட்டு பருவத்துல எல்லாத்தையும் செய்யறோம். வாலிப பருவத்துல யார் எதை சொன்னாலும் கேட்க மாட்டோம்னு சொல்லி திமிருத்தனத்துல எல்லாத்தையும் செய்வோம். திருமணம் முடிஞ்சு ஒரு குழந்தை, ஒரு மனைவி, ஒரு குழந்தை என்று ஒரு குடும்பமானதற்கு பிறகு குடும்ப கஷ்டத்திற்காக கொஞ்ச நாள் உழைத்து விட்டு அதுக்கப்புறமா சந்தோஷமா இருக்கணும்னு எல்லாத்தையும் செய்வோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தாடியெல்லாம் நரைச்சி வெல்ல முடியாததுக்கப்புறம் வயசானதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி வயசானதுக்கு பின்னாடி எல்லா பாவத்தையும் செய்யறோம். ஆக மொத்தத்துல எந்த இடத்துலயும் நம்ம பாவத்தை விடுறது இல்லை. ஏதோ ஒரு காரணத்தை காமிச்சு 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 முழுக்க முழுக்க பாவத்தின் பக்கமே நாம சென்று கொண்டிருக்கின்றோம். கணித்திற்குரியவர்களே, விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த காலம் ரொம்ப வேகமானது, இந்த வருடங்கள் ரொம்ப வேகமானது. அவ்வளவுதான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரப்போகுது, முடிஞ்சு போச்சு.
வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்த மாதிரி இருக்குது. ஒரு வருஷம் போச்சு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு வருஷத்தில் என்ன சேர்த்துருக்குறோம்? துட்டாக இருக்கட்டும், நம்ம குடும்பத்துக்காக இருக்கட்டும், சொத்து சுகமாக இருக்கட்டும், என்ன சேர்த்துருக்குறோம்? நன்மைகளில் என்ன சேர்த்துருக்குறோம்? நம்ம உடம்புக்கு என்ன ஆரோக்கியத்தை சேர்த்துருக்குறோம்? இல்லை, என்னத்தை இழந்திருக்கிறோம்? எல்லாத்தையும் இழந்திருக்கிறோம். வாங்க முடியுமா? ஒரு நாளை வாங்க முடியுமா? ஒரு நாள் ஏங்க, இப்போ மணி ஒன்று இருபத்தஞ்சி. இந்த ஒன்று இருபத்தஞ்சை யாராவது பன்னெண்டு இருபத்தஞ்சா திரும்ப ஆக்க முடியுமா? முடியுமா? முடியவே முடியாது. முடியும், அந்த கிளாக்கை உடச்சி இப்படி சுற்றி விட்டோம்னா மாறும். ஆனால் ஜும்மா தொழுவு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். மாற்றிட்டாங்க, ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து மாற்றிட்டாங்க அப்படிங்கிறதுனால டயத்தை பார்த்துட்டு யாரும் வீட்டுக்கு போக மாட்டோம் இல்லையா? மாற்ற முடியாது. பாருங்க, விஷயம் என்னன்னு சொன்னால் எல்லாத்தையும் நம்ம இழந்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு வாழ்க்கையில் எதையுமே நாம் என்ன செய்யலை, சரி வர செய்யலை. அதனால் வாழ்க்கை எப்போ முடியும் அப்படிங்கிறது நம்ம கையில் இல்லை. இருக்கக்கூடிய கொஞ்ச காலங்களில் பள்ளிவாசலோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்துங்க. இதே வார வாரம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பள்ளியினுடைய நிலை ரொம்ப பின்தங்கி போய் கொண்டிருக்கிறது. தொழுகைக்கு வரக்கூடியவர்களுடைய சூழலும் ரொம்ப பின்தங்கிருச்சு. இந்த சஃப்பில் வந்து இருபது பேர் நிற்கக்கூடிய சஃப்பு, வெள்ளிக்கிழமையெல்லாம் குறைஞ்சது ஒரு முப்பத்தஞ்சு டு நாற்பது பேர் என்ன செய்கிறாங்க, வெள்ளிக்கிழமை சுபுவுக்கு வரக்கூடியவங்க. அப்படி ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாற்பது பேர் இருந்தால் நமக்கு ஓதுறதுக்கு கொஞ்சம் ஆர்வம் இருக்கும், கொஞ்சம் நல்லா ஓதிக்கிட்டே இருப்போம். யாசின்லாம் அப்படி நிப்பாட்டி ஓதுவோம். சஃபூக்கும் சுஃபூக்கும் ரஹமத்துல்லான்னு சொல்லும் போது அந்த சஃப்பு கடைசி வரைக்குமாவது ஆள் தெரியணும்ல நமக்கு. தெரிஞ்சாதானங்க தொலை வைக்கிறவங்களுக்கு ஒரு மனசு இருக்கும். சஃபூக்கும் சுஃபுக்கும் ரஹமத்துல்லா சொல்லும்போது நாலு பேர் நிற்காங்க, அவ்வளோதான். இந்த பக்கம் பார்த்தா இந்த பக்கம் ஒரு நாலு பேர். அந்த நாலு பேர் எப்படிப்பட்டவங்க தான் நிற்கிறாங்கன்னா வயசாளிங்க தான் நிற்கிறாங்க. அவங்க தக்பீர் கட்டும் போதே நம்மளை கண்ணால் பேசுவாங்க, சத்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இழுத்துறாதீங்க, ரொம்ப நேரம் ஆக்கிறாதீங்க, முடிஞ்சால் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே முடியும் அப்படி அவங்க அந்த அந்த பயம் வந்து என்ன செய்யும். அப்போ நம்மளும் சரி வயசாளிகளை நமக்கு பின்னாடி இருக்கிறவங்களை கவனிச்சாங்க நம்ம தொலை வைக்க முடியும். இப்போ அந்த சுபுகு நேரம்லாம் வந்து எல்லாருக்குமே ஒரு ஓய்வில் இருக்கக்கூடிய நேரம். இளைஞர்களாக இருக்கட்டும், கொஞ்சம் ஒரு முப்பது வயசு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு எட்டியவர்களாக இருக்கட்டும், வயோதிகத்தில் இருப்பவர்களாக இருக்கட்டும், இந்த நேரம்லாம் எவ்வளோ ஒரு பறக்கத்தான நேரம். நான் இப்போ இப்போலாம் சுபு டைம் அஞ்சு நாற்பதுக்கு வந்துருச்சுங்க. முழிக்கணுங்கிறது உறுதியாகி போச்சு. ஆறு மணிக்கு முழிச்சிடுறோம், எப்படியும் முழிச்சிடுறோம், முழிச்சிடுறோமா இல்லையா? ஒரு பத்து நிமிஷம் அப்படி முன்னாடி முழிச்சிங்கன்னா பள்ளிவாசலில் சுபுவுக்கு கொஞ்சம் அப்படி ஒரு ஒரு ரெண்டு சப்பு நின்னா அவ்வளோ ஒரு பறக்கத்தாக இருக்கும்.
நம்ம வந்து யாரையும் வந்து முன்னுதாரணம் சொல்லுங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய சூழல் இருக்கிறதுனால சொல்கிறோம். எல்லாருக்கும் குடும்ப கஷ்டம் இருக்குது, எல்லாரும் உழைக்க செல்லக்கூடியவங்க தான், எல்லாருக்கும் எல்லா வேலையும் இருக்குது. யாரும் வேலை இல்லாதவங்க மட்டும் தான் தொழுகிறாங்க நாம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். கிராமங்களை போய் பாருங்க, பக்கத்து மஹல்லாக்களில் பாருங்க. குறிப்பாக பக்கத்து மஹல்லால ஒரு நபர், எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர், ரொம்ப அற்புதமான நபர். ஒரு துணி கடையில் தான் அவர் வேலை பார்க்குறாரு. சைக்கிள்லே தான் போகிறாரு, சைக்கிள்லே தான் வராரு. ஒம்பது மணிக்கு துணி கடைக்கு போகிறாரு, நைட்டு பதினொன்றரை மணி வரைக்கும் துணி கடையில் இருக்கிறாரு, கடையிலேயே தொழுகிறாரு. சுப்ஹானல்லாஹ். இப்போ பக்கத்து மஹல்லா தான். ஒரு நாள் ஒரு ஆடை எடுக்கிறதுக்காக போகிறேன், நான் அவர் அவரை போய் தான் நீங்கள் எடுத்தாங்கன்னு கூ கூப்பிட்றதுக்காண்டி போகிறேன். அவர் தொழுதுகிட்டு இருக்காரு. அவருக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா அவர் சாப்பாடு நேரத்தில் தொழுதுகிட்டு இருந்தார். சாப்பிடாம தொழுதுகிட்டு இருந்தவரை, பாய் ஒரு அஞ்சு நிமிஷம் தானே பாய், பிரச்சனை இல்லை பாய், நீங்கள் தொழுதுக்குன்னு சொல்லி அவருக்கு மட்டும் டைம் கொடுத்துருக்குறாங்க. அவரை காலைல ஏழு மணிக்கு பள்ளி பள்ளியாசலில் பார்க்கலாம். சுபு தவறுனாலும் ஏழு மணிக்கு வந்து தொழுதுட்டு போறாரு. நைட்டு பத்து மணிக்கு அவரை பள்ளியாசலில் பார்க்கலாம். வீடு கடையிலிருந்து நேராக பள்ளிக்கு போய் தொழுதுட்டு தான் போறாரு. யாருக்கு வேலை இல்லை, யாருக்கு கஷ்டம் இல்லை, யாருக்கு உடம்பு வலி இல்லை, எல்லாருக்கும் எல்லாம் தான் இருக்கு. சும்மா இருக்கிறவங்களுக்கே உடம்பு வலி இருக்கும். இன்னும் சொல்ல போனா நீங்க மருத்துவ என்ன தெரியுமா சொல்லுது, நல்லா சாப்பிட்றவங்களுக்கும் சும்மாவே இருக்கிறவங்களுக்கும் தான் நிறைய நோய் வருது, அவங்க தான் உண்மையான நோயாளின்னு சொல்லி இன்னைக்கு மருத்துவ உலகம் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்படி பார்த்தா வேலை பார்க்கக்கூடிய நீங்களா இன்னைக்கு ஆரோக்கியமானவர்கள். ஆரோக்கியமான யாருமே இன்னைக்கு என்ன செய்யறது இல்லைங்க, தொழுகையின் மேல கவனம் செலுத்துறது இல்லை, சுபுவில கவனம் செலுத்துறது இல்லை. இப்ப இதை தொடர்ந்து வாரங்கள் வாரங்கள் நம்ம சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னா, யாராவது ஒரு பத்து பேராவது ஒரு கண்டினியூவா நீங்க அதுக்கு வரத்துக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா மஹல்லாக்களை மாதிரியும் நம்ம மஹல்லாவும் தொழுகையில பள்ளியினுடைய விஷயங்கள்ல செழிப்பான முறையில இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வார வாரம் அந்த அது சம்பந்தமான விஷயங்களை நாம சொல்லி கொண்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்லாம் இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல ரமலான் வந்துடும். ரமலான் வரும்போது நம்ம அதை பற்றி திரும்ப ஆரம்பிப்போம். இப்போ இப்போவே அந்த தொழுகை அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தால் தான் அந்த நோம்புலாம் நம்மளால் ஒரு ஒழுங்காக தொழ முடியும், ஒரு ஒழுங்காக நோன்பு வைக்க முடியும், எல்லாத்தையும் செய்ய முடியும். நம்ம வந்து வருஷம் வருஷம் ஒரு எச்சரிக்கை அல்லாஹ் கொடுத்து நம்மளுக்கு எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். விளங்குங்க, இது யாருக்கோ எவருக்கோ எங்கேயோ நடக்கிறது இல்லை. எங்கேயோ நடந்தது நாளைக்கு கண்டிப்பாக நமக்கும் ஒரு நாள் நடந்துடலாம். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய எச்சரிக்கை தான். அல்லாஹ் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறான். எப்படியெல்லாம் நான் ஆபத்தை கொடுக்குறேன் பாருங்க, எப்படியெல்லாம் அழிவை கொடுக்குறேன்னு பாருங்க, எப்படியெல்லாம் சோதிக்கிறேன்னு பாருங்க. இதே மாதிரி சோதனை உங்களுக்கு வர்றதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையை திருத்திக்கிங்கிற அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு விதமான தண்டனைகளை கொடுத்து ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளை கொடுத்து அல்லாஹ் எச்சரிக்கையை விடுத்து கொண்டே இருக்கிறான். நாம எந்த எச்சரிக்கைகளும் நம்ம பொருட்படுத்துவதே இல்லை. நமக்கு எதை பற்றி கவலையே இல்லாமல் இன்னைக்கு நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்கோம், வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்படி இல்லாமல் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் இந்த நேரங்களை, நம்மளுடைய ஆயுள் காலங்களை, நம்மளுடைய நாட்களை கொஞ்சமாவது நல்ல வழிகளில், நல்ல தொழுகையினுடைய இபாதத்துகளில், நல்ல செயல்களில் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.